ஸோ இதை பார்க்கறது எப்படி இருக்கு பார்த்தா கிரிக்கெட் ஸ்டம்ப் பேக் மாதிரி இருக்கும். ஆனால் இதுல வந்து ஒரு ஆள் படுத்து தூக்குற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு காட் இருக்கு. ஜஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா போதும். இதுல வந்து பேக்ல போட்டு கொடுத்துறோம். எங்கேயாவது நீங்க வெளியில போகும்போது யூஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். அதே நேரத்தில் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்படி எடுத்தா போதும். நீங்க டூர் போனாலும் சரி, பிக்னிக் போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, ஹாஸ்டல் தங்கி படிக்கிறீங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை பாருங்க, இப்படி விட்டீங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஜஸ்ட் இதை அப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். ரெண்டு நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு காட் ரெடி ஆயிடும். ஸோ எங்க வெளியில போனீங்கனாலும் ரொம்ப கையோட எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். மேக்ஸிமம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் தங்கி படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்குலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். கரெக்டா ஆறு அடி நீளம் ரெண்டு அடி அகலம், அழகா படுத்து தூங்குறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். எங்க வேணாலும் எடுத்து போயிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். போற இடத்துல தூங்குறதுக்கு இடம் இல்லையே, பெட் இல்லையேன்ட்டு நம்ம ஃபீல் பண்ண தேவை இருக்காது. திடீர்னு வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்கன்னா அப்ப எடுத்து கொடுக்குறது ரொம்ப வசதியா இருக்கும். யூஸ் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா இது பாருங்க, ஜஸ்ட் அப்படியே திருப்பி போட்டுட்டு ரெண்டு சைடு லாக் பண்ணீங்கன்னா போதும். ஸோ அப்படியே எடுத்து இப்படி மடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி எடுத்து அப்படியே பேக்ல போட்டு நீங்க போகும்போது போற இடத்துக்கு எல்லா இடத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காட்டை பத்தின இன்னும் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா nine five nine seven eight triple five four seven எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இந்தியா ஃபுல்லாவே டெலிவரி பண்றோம்.